வணக்கம். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்காக நான் நிற்கக்கூடிய இந்த கோயில் வந்து குமரி மாவட்டம் தோவாளை வட்டம் சிரமடம் என்கிற கிராமம். அந்த கிராமத்துல குடமுருட்டி மலை, அந்த குடமுருட்டி மலை பக்கத்துல இந்த ஆலயம் விஷ்ணு பகவான் ஆலயம் அமைஞ்சுள்ளது. இந்த ஆலயத்துடைய பேர் வந்து என்னன்னா அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத எம்பெருமாள் திருக்கோயில் சிரமடம் இது அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னா, மேல அந்த தெரியுது அந்த மலை, அந்த மலை, அந்த மலையில விஷ்ணு பகவான் கோயில் எம்பெருமான் அவதரித்து இருந்தாரு. அங்க வந்து டெய்லி ஒரு அந்தணர் போய் பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பல காலம் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னால இது நடந்தது. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு வயசாயிட்டு, அவரால் மலைக்கு மேலே ஏறி வயசான பிறகு பூஜை பண்ண முடியல. வந்துட்டு வீட்டுக்கு போய் தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுல எம்பெருமான் சொல்றாரு, நான் நீ வந்து என்னுடைய பாதத்துல குடம் நிறைய வந்து ஜலம் வச்சு தண்ணி வச்சிருக்க, தண்ணியில மாலை போட்டிருக்க, அந்த குடம் நான் நாளைக்கு கனவுல உனக்கு காட்டுற இடத்துல வந்து இருக்கும். அப்படி தண்ணியோட வந்து மாலையோட இருக்கும். அந்த இடத்துல மண்ணத்தை சொல்லி கோயில் கட்டு அப்படிங்கிறாரு. உடனே இவர் கண் விழிச்ச உடனே காலையில் எழுந்திரிச்சு போய் பார்க்காரு. அந்த இந்த இடத்துல தான் அந்த குடமும் மாலையும் மாலையோட குடம் இருக்கு. உடனே மக்கள்லாம் சேர்ந்து மண்ணற்ற கோயில் அமைஞ்ச இந்த கோயில் தான். நீங்க வந்து வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய அனைத்து குறைகளும் நீங்கும். வாரம் வாரம் சனிக்கிழமை தோறும் சிறப்பு வழிபாடுகள் தான் இருக்கும். அன்னதானமும் நடக்கும். பாருங்கள். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை வட்டம் சிரமடம். இந்த மலையுடைய பேர் வந்து குடமுருட்டி மலை. வாழ்க வளமுடன். ராசி பலன்கள் வாழ்வியல் சேனலுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா, இந்த பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பாருங்க. வாழ்க வளமுடன்.
கோவிலின் அருகே உள்ள ஓடையை பாருங்கள், என்ன அழகாக மலையிலிருந்து தண்ணீர் வந்து வருகிறது என்று பாருங்கள். சுற்றியுள்ள இயற்கை சூழலையும் பார்த்து ரசியுங்கள். குடமுருட்டி மலையின் அழகை பாருங்கள். எம்பெருமான் பள்ளி கொண்டுள்ள ஆலயத்தை பாருங்கள்.
ஐயா பேர் பூதலிங்கம்.
பூதலிங்கம்.
சரி, கோயில் சேவகர் இங்கே இருக்கிய.
அதனால வைணவ ஆச்சாரியார்கள் எங்கள் கோயிலில் அங்கே ஏற்படுத்திருக்காங்க. மலை உச்சி குடமுருட்டி மலை, அந்த மலை பேரே குடமுருட்டி மலை.
ஆ ம் குடமுருட்டி மலை.
இந்த பூஜை இந்த பூஜாரி பூஜை வைக்க வைக்க அங்கே வர முடியல நான் சொன்ன உடனே அவர் வச்சிருந்த நிறைகூடம் அங்கேருந்து உருண்டு கீழே வந்து இங்கே இந்த இடத்துல இருந்தனால எங்கள் கோயில் கட்டியிருக்கு. அதனால இந்த மலைக்கு பேர் குடமுருட்டி மலை.
ஆ
இந்த குடம் நிறைகுடம் அங்கேருந்து உருண்டு வந்து
ஆ பூசாரி வந்து டெய்லி மேலே போய் வைக்க முடியாததுனால
கோயில் வந்து அது கழியாது, வயசு வயசாகிட்டு கழியாதுன்னு சொல்லிட்டு வந்தார். இனிமேல் வரமாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அதனால அந்த நிறைகுடம் உருட்டுட்டு இருந்து அதில் இருந்து கோயில் விட்டு விடல.
அங்கேருந்து உருட்டி விட்டாங்க.
அவருக்கு சொல்லி அவருக்கு கணவனை சொல்லி பெருமாள் சொல்லியிருக்காரு, நீ அங்கே வராண்டான், நீ வச்சிருக்க குடம் அங்கே இருக்கும், மன்னர்கிட்ட போய் சொல்லி மன்னருக்கு கோயிலை கட்டிடுவார், அவருக்கும் நான் உறுத்தி அறிவுறுத்திடுவேன்னு அவர் கனவுல சொல்லி அதுலேருந்து பார்த்தாலும் இந்த இடத்துல அந்த குடம் இருக்கான்.
அந்த குடமே தன்னால் விழுந்துட்டு. ஆ ஆ ஆ
அப்படின்னா மக்கள் இன்னொரு மக்கள் எல்லாம் சேர்ந்து போய் மன்னர்கிட்ட கோயில் ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு இருந்தாலும் நிறைய.
ஆ
ஏன்னா ஒரு பூஜாரி முடியலன்னு சொன்னதுக்கு அவர் கிளம்பிட்டார்.
ஆ
அதனால நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் இங்கே வந்தாலும் அவர்கிட்ட மன உருகி நான் நல்ல காரியத்தை எதோ ஒரு தப்பு நல்ல காரியங்களை வேண்டிக்கிட்டால் அது கண்டிப்பாக நடக்கும்.
ஆ சனிக்கிழமை தோறும் அன்னதானம் நடக்கும். இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் பவளமல்லி. அன்னதானம் சாப்பிடும் இடம்.